வணக்கம். கடைசி நேரத்தில் திமுகவின் முப்பெரும் விழாவிற்கு வராமல் போன amaichar duraimugan உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
திமுக
திமுக சார்பில் அறிஞர் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி, பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி மற்றும் திமுக தொடங்கப்பட்ட நாள் ஆகியவற்றை இணைத்து முப்பெரும் விழாவாக ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது.
அந்த
அந்த வகையில் இந்த ஆண்டு திமுகவின் முப்பெரும் விழா நேற்றைய தினம் கரூர் மாவட்டம் கோடங்கிப்பட்டியில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
இதற்கான
இதற்கான ஏற்பாடுகளை கடந்த ஒரு மாதமாகவே திமுகவின் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் மிகவும் பரபரப்பாக செய்து வந்தார்.
அதன்படி
அதன்படி இந்த விழாவில் கலந்து கொள்ள ஒரு நாளுக்கு முன்னதாகவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கரூர் வந்தார்.
மேலும்
மேலும் நேற்று காலை 10 மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்து சாலை மார்க்கமாக கரூர் வந்தார்.
மிகுந்த
இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற திமுகவின் இந்த முப்பெரும் விழாவிற்கு திமுகவின் மூத்த அமைச்சரும் திமுகவின் பொதுச் செயலருமான துரைமுருகன் அவர்கள் தலைமை தாங்குவதாக இருந்தது.
ஆனால்
ஆனால் கடைசி நேரத்தில் amaichar duraimugan அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை.
அதாவது
அதாவது amaichar duraimugan அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் இந்த விழாவில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று கூறப்பட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக amaichar duraimugan அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்.
அப்போது
அப்போது மிகுந்த அக்கறையோடு உடல்நலம் குறித்து விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலில் உடல்நிலை பார்த்துக் கொள்ளுங்கள், ஓய்வெடுங்கள், விழாவை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து amaichar duraimugan அவர்களுக்கு பதிலாக நேற்றைய தினம் அவரது இடத்தில் TR Balu அவர்களை அமர வைத்தார் முதலமைச்சர் stalin.
மேலும்
மேலும் amaichar duraimugan அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் வர முடியாத காரணத்தால் தான் TR Balu அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்கிறார் என்றும் மேடையிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விளக்கமளித்தார். இதன் மூலம் நேற்றைய தினம் விழாவிற்கு வர முடியாமல் போன amaichar duraimugan அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரிய அங்கீகாரம் அளித்தார்.
இதன் இது
இது amaichar duraimugan மற்றும் திமுக தொண்டர்களை மிகவும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் கரூரில் நடைபெற்ற திமுகவின் முப்பெரும் விழாவில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் கூடினர்.
குறிப்பாக
குறிப்பாக நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்தில் கனமழை பெய்த போதும் கொட்டும் மழையிலும் முப்பெரும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
திமுக
திமுக தொண்டர்கள் ஒருவர் கூட விழாரங்கை விட்டு வெளியேறாமல் கொட்டும் மழையிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உரையை நனைந்து கொண்டே கேட்டனர். இந்த நிகழ்வை கண்டு முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் நெகிழ்ந்து போயினர்.
இந்த மேலும்
மேலும் இந்த விழாவை இரவு பகல் பாராமல் ஓய்வில்லாமல் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் விழா மேடையிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகழாரம் சூட்டினார்.
முன்னாள் அமைச்சர் நேற்றைய தினம்.
தினம் திமுகவின் முப்பெரும் விழாவில் amaichar Duraimurugan, DMK MP TR Balu மற்றும் senthil balaji ஆகியோரை நெகிழ வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.